சார், என் பேர் அருண் ஸ்ரீனிவாஸ். நான் இந்த வாட்டி Indian Forest Service All India rank one twenty five எடுத்திருக்கேன். நான் பேசிக்கலாக ஒரு இன்ஜினியர் கிராஜுவேட். என் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு சிவில் சர்வீஸ்க்கு வந்துட்டேன். இப்போதைக்கு நான் எக்ஸாமினர் ஆஃப் பேட்டன்ட்னு ஒரு வேலையில் இருந்து இருக்கேன். நான் இருந்து படித்து கிளியர் பண்ணியிருக்கேன்.
ஃபாரஸ்ட் சர்வீஸ் படிக்கணும்னு எப்படி உங்களுக்கு இன்ஸ்பயர்ட் ஆனது?
எனக்கு ஆக்சுவலாக ஒரு ஆல் இந்தியா சர்வீஸ்க்குள்ளே என்ட்ரானோன்னு ஒரு ஆசை. ஸோ ஐஏஎஸ், IFS ரெண்டுத்துலேயும் இன்ட்ரெஸ்ட்டு. எனக்கு இது முன்னாடி கிடச்சிருச்சு. சரி, இதனால் சூஸ் பண்ணிக்கிட்டேன் நான்.
ஓகே, பர்டிகுலராக இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸ் நீங்கள் தேர்ச்சி பெற்று பணிக்கு செல்லும் பொழுது என்ன மாதிரியான பணிகள் செய்யணும்னு உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது?
முக்கியமாக ஃபாரஸ்ட்டோட கவர் இன்க்ரீஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் கிளைமேட் சேஞ்ச், அதாவது வானிலை மாற்றம், அதை தடுக்கிறதுக்கு, அப்புறமா ட்ரைபல் வெல்ஃபேர், அதுக்கு அதுக்கு அதுக்கான முயற்சிகள் நான் எடுப்பேன்னு நம்புகிறேன் நான்.
ஓகே, இந்த படிப்பு நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்க, எங்கே ப்ரிப்பேர் பண்ணீங்க, அதை பற்றி?
நான் வந்து ஒரு நாலு இன்ஸ்டியூட்டில் படித்தேன். Aram I A S academy, smart leaders I A S academy, அப்புறம் மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி, அப்புறமா நான் முதல்வன் ஸ்கீம்லேயும் பயன்பட்டிருக்கேன்.
நான் முதல்வன் திட்டம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருந்தது?
நான் முதல்வன் திட்டம் வந்து எனக்கு வந்து நான் ஒரு தேர்ச்சி மூலயமா செலக்ட் பண்ணாங்க ஒரு குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் பீப்புள். அதில் வந்து எனக்கு ஸ்டைஃபன் கொடுத்தாங்க. அது எனக்கு மிகவும் உபயோகமாக இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஏதாவது டெஸ்ட் சீரீஸோ இல்லை ஏதாவது கிளாஸோ ஜாயின் பண்ணுறதுக்கெல்லாம் அந்த தொகை ரொம்ப உதவியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க நடத்துகிற டெஸ்ட் சீரீஸு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்கு படிக்கிறதுக்கான அந்த எஃபர்ட் எந்த அளவுக்கு போட வேண்டியது இருக்கும்? இனி வரக்கூடிய அந்த போட்டித் தேர்வாளர்களுக்கு இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸ் எப்படி படிக்கணுன்ற ஒரு கைட்லைன் நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்?
பேசிக்கலாக இந்த சர்வீஸ் வரவங்க கொஞ்சம் என்விரான்மெண்ட் பற்றி, ஃபாரஸ்ட் பற்றி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அவங்க வந்து சிவில் சர்வீஸ் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான், ஐஏஎஸ் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி தான் சிலபஸ் கொஞ்சம் மாறுபடும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு கைடன்ஸோ ஒரு மென்டரோ வச்சுருந்தா அவங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நிறைய டெஸ்ட் சீரிஸ் எல்லாம் அட்டன் பண்ணணும், அவங்களே எக்யூப் பண்ணிக்கணும். சிலபஸ் பேஸ் பண்ணி அவங்க நாலேஜை வளர்த்துக்கிட்டா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு சொன்னாங்க.
பொதுவாகவே சிவில் சர்வீஸ் படிக்கணும் அப்படின்னாலே இருபத்தி நாலு மணி நேரமும் படிக்கணுன்ற ஒரு தாட்லேயே இருந்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்க? இதுக்கான ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரங்கள்லாம் தினமும் ஒதுக்குவீங்க?
எனக்கு தினம் ஒரு பத்து மணி நேரம் நான் படித்தேன். எக்ஸாம் பக்கத்தில் வரும்போது கண்டிப்பாக டைம் அதிகமாகும். ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஃபோர்டீன் ஹவர்ஸ் படிப்பேன். ஆனால் எவ்வளோ நேரத்தோட எவ்வளோ டெப்த்தாக படிக்கிறோம், எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோட படிக்கிறோம், அதுதான் முக்கியம். அதுதான் இந்த தேர்வுக்கு ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஃபேமிலி மெம்பர்ஸோடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
இதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க?
ஃபேமிலி மெம்பர்ஸ் கான்ஸ்டண்ட்டாக லைக் மோட்டிவேட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நான் இப்போ போன தேர்வுகளில் கொஞ்சம் தோல்வி சந்தித்தாலும் அவங்க வந்து உன்னால் முடியும்னு சொல்லி கான்ஸ்டண்ட்டாக புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப முக்கியம்தான்.
ஓகே, வீட்டில் யாராவது சிவில் சர்வீஸ் படிச்சிருந்தாங்களா? இல்லை அவங்களுடைய வழிகாட்டுதல் எப்படி இருக்குது இதில்?
என் வீட்டில் ஃபேமிலி பேக்ரவுண்டில் யாரும் சிவில் சர்வீஸ் படித்ததில்லை. நான் தான் முதல் வாட்டி. என் நண்பர்கள் மற்றும் இதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க வழிகாட்டுதல் பேரில் தான் கொஞ்சம் பாஸ் பண்ண முடிஞ்சது.
ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணி கிளியர் பண்ணிட்டீங்களா, இல்லை எத்தனாவது தடவை கிளியர் பண்ணியிருக்கோம்?
ஃபாரஸ்ட் இதான் ஃபஸ்ட்டு வாட்டி மெயின்ஸு இன்டர்வியூ கொடுத்துருக்கேன். அதுதான் ஜென்ரலாக ப்ரிலிம்ஸ் வந்து ஒரு எட்டு வாட்டி கொடுத்துருப்பேன்.
ஓகே. இனி வரக்கூடிய அந்த மாணவர்களுக்கு நம்ம என்ன சொல்ல விரும்புகிறோம்? எப்படி படிக்கணும், எவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு தேவை? சிவில் சர்வீஸ்ன்றது இப்போ நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ வரப்போகிற மாணவர்கள் அவங்களுக்குன்னு ஒரு டார்கெட் வச்சுக்கணும். அந்த டார்கெட் ஒவ்வொரு வாட்டி மீட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு யாராவது மென்டர் ஹெல்ப் இருந்தால் எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நிறைய மார்க் டெஸ்ட்டு அதெல்லாம் கொடுத்து தன்னை தானே மதிப்பிட்டு தன்னை முயற்சியை இன்னும் மேம்படுத்தணும். சிலபஸை ஃபாலோ பண்ணாலே முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே அடிச்சு கிளியர் பண்ணிடலாம் இந்த எக்ஸாம்.
நான் முதல்வன் திட்டம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம்,
இதில் எப்படி சேரணும், நீங்கள் எப்படி சேர்ந்தீங்க, வரக்கூடிய மாணவர்கள் எப்படி அதில் சேர்ந்து எப்படிலாம் பயனடையலாம், அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அட்வைஸ்.
கவர்மெண்ட்டே நான் முதல்வன் திட்டத்து கீழே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் அனுப்புவாங்க. ப்ரிலிமினரி அப்பியர் ஆக போகிற பக் அதாவது ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம் ப்ளஸ் ஸ்டைஃபன் ப்ரோக்ராம்னு. அதை ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டோன்னா, அந்த எக்ஸாம் தேர்ச்சி பெற்றுட்டோன்னா இரநூறு பேர் எழுதுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இரநூறு பேருக்குள்ளே வந்துட்டோன்னா கவர்மெண்ட் வந்து ஸ்டைஃபண்டை கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ வந்து அது ஆயிரம் பேர் ஆக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அந்த ஊக்கத்தொகை வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். லைக் டெஸ்ட் சீரீஸ்க்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ஆஸ்பிரண்ட்க்கு சாதாரணமாக நினைக்கிறேன்.
ஓகே.